Hi hello Vanakkam Chennai three sixty viewers. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த நாட்டு சக்கரை தயாரிக்கிற கம்பெனிக்கு நம்ம விழுப்புரத்துக்கு வந்திருக்கோம். நான் முதலாவது என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இது மேல என்ன ஈர்ப்பு எப்படி ஐயா வந்துச்சு?
நான் வந்து சர்க்கரை வேலை வேலை பார்த்தேன் மேடம், அது கவர்மெண்ட்டு மில்லில்.
ம் ம்
அங்கே வந்து நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
பசங்க ரெண்டு பேருமே பிஏ படிச்சிருக்கானுங்க. பிள்ளைங்க என்ன பண்ணானுங்க, இதோட நாட்டு சர்க்கரை போடலாம், இந்த ஏரியாவில் நமக்கு இந்த சரௌண்டிங்லாம் கிடையாதுன்னு ஆசைப்பட்டானுங்க.
ம்ஹும். எப்படி ஐயா போயிட்டு இருக்கு இப்போ? இதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா உங்களுக்கு?
இப்போ இது வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சுங்க மேடம்.
ம்
இதில் வந்து செலவு நான் நாங்கள் அதிகமாக பண்ணிட்டோம்.
ம்
இதனுடைய மதிப்பு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் ரூபாய் ஆகி போச்சுங்க மேடம்.
அப்பாடி. ஆஹா. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் சிறுவானூர் கிராமம்.
ஆமாம் மேடம், ஆமாம்.
Okay okay okay.
அது திருவண்ணூர் வட்டம் தாலுக்கு.
ஓ சரிங்க.
பசங்க ஆசைப்பட்டாங்கன்றது தான் இதை பண்ண மேடம். நல்லா போயிட்டு இருக்கு. கரும்பு பற்றாக்குறையாக இருக்குது, கரும்பு கிடைக்க மாட்டேங்குது.
ஓஹோ
கரும்பு கிடைச்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே ஐயா.
ரெண்டாவது நாங்கள் தரமாக செய்து கொடுக்குறோம். ஆமாம் மேடம்.
ஸோ நான் கேள்விப்பட்டேன் நீங்களே வந்துட்டு கரும்பு வந்துட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க.
நாங்கள் ஒரு நாலு ஏக்கர் போட்டிருக்கோம் மேடம்.
ஓகே. ஸோ அதுல ஓ பத்தாவது நாலு ஏக்கர்.
நாலு ஏக்கர் பத்தாது.
இப்போ வந்துட்டு இத்தனை டன் வந்துட்டு வாங்கினா இத்தனை டன் சர்க்கரை நம்மள எடுக்க முடியும், ஏதாவது கிலோ கணக்கா நம்ம எடுக்க முடியும் அப்படின்றதுக்கான அஹ், ஒரு கணக்கு எப்படி ஐயா?
ஆமாம் மேடம். இப்போ இப்போ வந்து இந்த வந்து இது வந்து ஆப்பிள் ரகம் மேடம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து எழுபது எழுபத்தஞ்சு கிலோ தான் வருங்க மேடம்.
ம் ம்
அதுவும் பன்னெண்டு மாதம் முடிஞ்சிருக்கணும்.
ஓஹோ.
இதே பத்து மாதம் எட்டு மாதம் தான் அந்த அறுபது கிலோ தான் வருங்க மேடம்.
ஓ அந்த வளர்ச்சி வந்துட்டு ஓ முதிர்ச்சி, கரும்புக்கான முதிர்ச்சி.
முதிர்ச்சி முதிர்ச்சி ஆகணும். ஆமாம் மேடம்.
ம்ஹும். கரும்புல வந்துட்டு என்னென்ன ரகங்கள் இருக்கா ஐயா? என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு?
அது வெரைட்டி நிறைய இருக்குது மேடம். மில்லில் தான் அந்த டீட்டெயில்ஸு தெரியும், சக்கரை ஆலைங்களில்.
ஓ ஓகே ஐயா. Okay okay. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இத்தனை டன் எடுத்தா எத்தனை கிலோ வந்துட்டு நாட்டு சக்கரை ரெடி பண்ணுவீங்க?
அதான் மேடம், இப்போ வந்து நாங்கள் ஒரு கொப்பரைக்கு ஒன்றரை டன் அரைப்போம்.
ம்ஹும்.
ஒன்றரை டன் அரைச்சா நூற்றி ஐம்பது கிலோ வரணும் கரும்பு.
ஓ இப்போ நீங்க முதலீடு பண்ணிருக்கீங்க, அந்த முதலீட்டுக்கான ஏற்ற லாபத்தை நீங்க பார்க்க முடியுதா இந்த பிசினஸ்ல?
இல்லை, நம்ம வந்து ரெகுலராக ஓட்டணும் மேடம். நம்ம இப்போ ஒன்றரை மாதமா ஒரு மாதமா ஓட்டணும். இப்போ கரும்பு கிடைக்காதனால பத்து நாளைக்கு ஓடும், பத்து நாளைக்கு நின்று போகும். இது வந்து ஆப்பிள் ரகங்க. இது வந்து எழுபது கிலோ எழுபத்தஞ்சு கிலோ தான் வரும் ஒரு டன்னு கரும்பு அரைச்சா.
ஐயா, இப்ப இந்த ஜூஸ்லாம் போடுறாங்களா, கரும்பு ஜூஸ்லாம், அந்த கரும்புக்கும் இந்த கரும்புக்கும் வித்தியாசம் இருக்கா?
அதாவது மேடம், அவங்க ஜூஸ் போடுற கரும்பு இது வித்தியாசம் ஒன்றும் இல்லை மேடம்.
ம்ஹும்.
அவங்க வந்து இளங்கரும்புல போடுவாங்க, நீர் நீர் அதிகமாக இருக்கும்ட்டு.
இந்த வெள்ளையா இருக்குமே. ஓ. ம்ஹும்.
இது நாங்கள் வந்து நீர் சுண்டன கரும்பா இருந்தால் தான், முத்தன கரும்பா இருந்தால் தான் எங்களுக்கு வெல்லம் சர்க்கரை கிடைக்கும். அது வந்து அவங்க இளங்கரும்பு வாங்கி அவங்க போடுறாங்க, அதுக்கு இதுக்கும் சூட் ஆகாது மேடம். அதை எடுத்து நாங்கள் அரைக்க முடியாது.
ஓகே ஓகே ஐயா. இப்ப வெள்ளை சர்க்கரைக்கும் இதே கரும்பு தான் எடுப்பாங்களா?
இதே கரும்பு தான் மேடம்.
ஓ.
இது உற்பத்தி பண்ணுறது அது வேற, இது வேற.
ஓ, ப்ராசஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க அந்த மொலாசஸ் பிரித்து எடுப்பாங்க, அப்போ தான் அந்த சுகர் ஒயிட்டில் வரும்.
ம்ஹும். ம்ஹும்.
நாங்கள் அதில் அந்த அழுக்கு மட்டும்தான் எடுப்போம்.
ஓஹோ. ஓ, இந்த கரும்புல இருந்து அழுக்கு மட்டும் எடுத்துட்டு மத்தத வந்துட்டு வேற வேற ப்ராசஸ் பண்ணுவீங்க.
அதனால் இது வந்து கலர். ஆமாம் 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 ஆமாம்
ஸோ இது பார்த்தா கரும்போட சக்கை மாதிரி இருக்கா ஐயா? இதெல்லாம் என்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஆமாம் மேடம். இது இப்போ அடுப்பு இதில் தான் பயல் பண்ணுறது மேடம்.
ஓ.
பயலிங் இதுதான். இது பேர் கொப்பரை, கொப்பரை இதுக்கு பேருக்கு.
வந்து இதெல்லாம் கொதிக்க வைப்பீங்களா? ஓஹோ.
இதில் தான் ஜூஸ் கொதிக்க வைக்கிறது மேடம்.
இது எவ்வளவு அகலம் இருக்கும் ஐயா இது?
இது வந்து டாப் வந்து பதிமூணு அடி அகலம், கீழே ஒம்பது அடி, அந்த கீழ் பாட்டம் ஒம்பது அடி.
ஆஹா. ஆ. ஓ, இதுலதான் நெருப்பு மூட்டி வந்துட்டு பாயில் பண்ணுவீங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம் ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், ஆமாம்.
உள்ள வந்து பெருசா டீப்பா இருக்குமோ உள்ள நெருப்பு? இதோ இதுலதான் ஃபயர் பண்ணுவீங்களா?
இது போட்டு கத்தினா நாங்கள் அந்த தண்டவாளம் இருக்கும், பழைய தண்டவாளம் போட்டு அது அது அந்த ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ. என்ன ப்ராசஸ் இருக்கா ஐயா? இப்போ எப்படி ப்ராசஸ் பண்ணுவீங்க இது?
இதில் இது வந்து மேடம் இந்த ப பால் அங்கே மிஷின் பார்த்தீங்கல்ல, அங்கேருந்து அடித்து இந்த தொட்டிக்கு வரும் மேடம்.
ம்ஹும். ஓ, அங்க புழியறது எல்லாமே அப்படியே ஆட்டோமேட்டிக்கா தொட்டிக்கு வந்துருங்களா?
ஆமாம், அந்த பம்பு மூலியத்தில் வந்துடும்.
எப்படி அங்க இருந்து லைன் வச்சிருக்கீங்களா?
லைன் லைன் வரும் மேடம். அந்த மிஷினுக்கிட்ட வந்து பம்பு இருக்குது.
ஓகே ஓகே. ஓ ஆ.
மோ மோட்ரு ஓடும்போது அந்த பம்பு சேர்த்து ஓடும்.
ம்ஹும்.
சேர்ந்து ஓடும்போது அந்த ஜூஸ் அங்கே வந்துடும் மேடம்.
ம்ஹும்.
அங்கே ஸ்டோரேஜ்.
ம் ம்
இதில் இதில் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா இதை கொப்பரை கொதிக்க வச்சு இது வந்து ரெண்டரை டு மூணு மணி நேரம் ஆகும் மேடம்.
ம் ம். ஓ, அது கொதிக்கிறதுக்கே. ம்ஹும்.
இதில் வந்து கொதிக்கும் போது அழுக்கு எடுக்கணும்.
ம்
அதுக்கு வந்து சுண்ணாம்பு, இது மட்டி பவுட்ரு,
ம் ம்
நைஸ் சால்ட்டு, இதை போட்டால் தான் அழுக்கு எடுக்க முடியும்.
ம். ஓ, இதுக்குன்னு அந்த கடைகள்ல விற்குங்களா?
ஆமாம், வாங்கிட்டு வந்து போடணும் மேடம். இது வந்து அது சர்க்கரைக்கும் அது வந்து ஒயிட்டாக இருக்கும். அந்த மொலசஸ் பிரித்து எடுக்கிறதுனால அது ஒயிட்டாக வரும். ஏன்னா அது மோட்டரில் அவ்வளோ ஸ்பீடு.
ம்ஹும். ம்ஹும்.
அதனுடைய உற்பத்தி வேறு, இதனுடைய உற்பத்தி வேறு மேடம்.
ம்ஹும். ம்ஹும்.
அவ்வளோதான்.
இது முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணுவீங்க?
இதை வந்து இந்த வால்வு மேடம், வால்வு ஓப்பன் பண்ணோம்னா இதில் பாவு இறங்கிடும் மேடம்.
ஓகே, இதோ இந்த பதத்துல வருங்களா? இப்போ ஆல்ரெடி இருக்கிற இந்த.
ஆமாம் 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 மேடம்.
ஓ, அந்த கலர் வந்து அப்படியே தான் ப்ரௌன் கலரா தான் இருக்கும்.
ஆமாம், கலராக இருக்கும்.
ஓகே. ஸோ நீங்க அதை தான் சொன்னீங்க, ஒயிட் சுகர் வந்துட்டு அந்த அதுக்கு தனி ப்ராசஸ், இதுக்கு தனி.
ஆமாம், இது வேற அது வேற. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து நாங்கள் அந்த இது இந்த சுரண்டியால் இதெல்லாம் திருப்பி விடுவோம்.
ம் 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 ம்.
நம்ம முன்ன அந்த மிளகாத்தூள்லாம் அரைச்சி அதை திருப்பி விட்றாங்களே, ஆ அதே போல் நாங்கள் இதை திருப்பி விடுவோம்.
ஆமா ஆமா, மிஷின்ல வரும்போது திருப்பி விடுவோம். ஆஹாஹா.
திருப்பி விட்டு கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு அந்த மிஷினால் ஓட்டுவோம்.
ம். ஆஹா.
ஓட்டினா பவுடர் ஆகிடும்.
ஓ, அது வரைக்கும் அப்ப வந்து கொல கொலன்னு இருக்கும், தண்ணி மாதிரி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் காற்று காஞ்ச பிறகு தான் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும் காயறதுக்கு.
ஆ ஆ. ஆஹா ஆஹா.
அதன் பிறகு ஓட்டி ரெண்டு மூணு தடவை ஓட்டுவோம்.
ம். மிஷின்ல.
ஆமாம், ஓட்டின பிறகு பொல பொலன்னு ஆகிடும்.
ம் ம். ம் ம்.
அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் ஆற விட்டு எடுத்து கொட்டிடுவோம்.
ம். இப்போ வந்துட்டு இங்க இருந்து எங்கெல்லாம் எந்த ஊருக்குலாம் அனுப்பிட்டு இருக்கீங்க இப்போ உங்களோட நாட்டு சர்க்கரைய?
நாங்கள் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு ஜேஆர் ஆஃபீஸுக்கு கொடுக்குறோங்க.
ம்.
சொசைட்டி இருக்கு இல்லையா, நம்ம அவங்கக்கிட்ட விழுப்புரத்தில் நாங்கள் கொடுப்போம்.
சொசைட்டி இருக்கு. ஆமா. ம். ம்.
அவங்க அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்புவாங்க.
கரும்புனா வந்து எல்லா சீசன்லயும் வளருமா இல்ல குறிப்பிட்ட சீசன்ல தான் வருமா?
எல்லா சீசன்லையும் வளரும் மேடம், வரும்.
எல்லா சீசன்லயும் இந்த கரும்பு வரும். ஆனா இந்த பொங்கல் டைம்ல வர கரும்பு வேற இல்ல, அது சாமிக்கு உகந்தது.
அது பொங்கல் கரும்பு, அது வேற, அது இது செட் ஆகாது.
ஓ, அது வேற. ஏன் இப்ப என்னன்னா இந்த சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, சோ அவங்க எல்லாம் வந்து சர்க்கரை எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் மேடம். அவங்க மேடம் அதான் மேடம், இப்போ இதில் என்னென்னா அந்த சுகரில் வந்து தித்திப்பு அதிகம் மேடம். இப்போ அதில் ஒரு ஸ்பூனு போடுற அளவுக்கு இதை ஒரு ஸ்பூன் போட்டோம்னா அரை சர்க்கரை லெவலில் வரும் மேடம்.
ம். ம். ம்.
ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க சுகர் க இதை சாப்பிட்டா கம்மி ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ஸோ நம்ம எல்லா ப்ராசஸும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சோடனே இந்த மாதிரி தான் அழகாக பேக் பண்ணிட்டு அவங்களோட ஓன் பிராண்டில் வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. Two fifty gram, five hundred grams அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஸோ ஒன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டுங்களா ஐயா?
ஆ ஆ ஆமாம் மேடம்.
ரொம்ப அழகாக வந்து நாங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு உங்களோட பிஸ்னஸ் இன்னும் நல்லா வளரணுன்ட்டு எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒயிட் சுகர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இனிமேவாச்சும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு சர்க்கரைகள்லாம் நம்ம எடுக்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வணக்கம் Chennai three sixty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.